வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா உரம் டி ஏ பி மற்றும் சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, எந்த மண்ணில் எந்த உரத்தை கொடுக்கலாம், அதே மாதிரி இந்த உரத்தின் விலை என்ன, இந்த உரத்தோட விலை என்ன அப்படின்றத வந்து முழுமையாக பார்க்க போகிறோம். அதுமாரி இந்தந்த ஒரு ஒரு உரத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்றதும், இது எந்த நேரத்தில் இதை போடலாம் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் வந்து நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய தகவல் வந்து நான் சொல்கிற ஒரு ஒரு தோ தகவலும் விவசாயிகளுக்காக தான். விவசாயிகள் வளம் பெறணும், முன்னேறணுன்ற ஒரு நோக்கத்துக்கு தான் நான் ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்காக தான் நான் போட்டுருக்கேன். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத விவசாயிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதே மாதிரி கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஆதரவும் தான் நம்மளது வந்து ஒரு சின்ன சேனல் தான். நம்ம வந்து வாழ்வாதாரம் விவசாயத்தை பற்றி தான் வீடியோ போடுறோம். நம்ம நம்ம சேனல் வந்து கொஞ்சம் இன்னும் நான் மென்மேலும் பெருகணும், இன்னும் உங்களுக்கு நிறைய விஷயம் நான் சொல்லணும்னா நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான். சரி விவசாயிகளே, இப்போ வந்து வந்து பார்த்தீங்கன்னா டி ஏ பி டை அம்மோனியம் பாஸ்பேட், அதுக்கும் சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒன் வந்து டி ஏ பி வந்து குருணை வடிவில் இருக்கும். அதே மாதிரி சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் வந்து பவுடர் வகையில் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒன் இது. அதே மாதிரி டிஏபியை வந்து கலப்புரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டை வந்து நேரடி உரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் கலப்புரம் நேரடி உரம்னு சொல்றாங்கன்னா, டிஏபியில வந்து ரெண்டு உரங்கள் கலந்துருக்கும். நைட்ரஜனும் பாஸ்பரஸும் சத்துக்கள் வந்து கலந்துருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்ல ஒன்லி பாஸ்பேட் மட்டும்தான் இருக்கும், இது இருக்காது, வேற எந்த உரமும் கலந்து இருக்காது. அதனால தான். அதே மாதிரி டிஏபியில் வந்து பதினெட்டு பர்சன்டேஜ் நைட்ரஜனும் நாற்பத்தாறு பர்சன்டேஜ் பாஸ்பரஸ் சத்தும் கலந்துருக்கும். அதே சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்ல வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பதினாறு பர்சன்டேஜ் தான் பாஸ்பரஸ் இருக்கும். இப்போ என்ன நாற்பத்தாறு பர்சன்டேஜ், பதினாறு பர்சன்டேஜ், பதினெட்டு பர்சன்டேஜ் சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு நூறு கிலோ மூட்டை இருக்குன்னா அதுல வந்து நைட்ரஜன் பதினெட்டு பர்சன்டேஜ் சொல்றோமா, இப்போ பதினெட்டு கிலோ நைட்ரஜன் இருக்கிறதாகவும், பாஸ்பரஸ் நாற்பத்தாறு பர்சன்டேஜ் டிஏபியில் சொல்றோமா, அப்போ நாற்பத்தாறு கிலோ அது நாற்பத்தாறு கிலோ பாஸ்பரஸ் இருக்கிறதாகவும், அதேமாதிரி சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டில் நூறு கிலோ இருக்குன்னா அதில் பதினாறு பர்சன்ட் பதினாறு கிலோ பாஸ்பரஸ் இருக்கிறதாகவும் அர்த்தம். இது உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இது எல்லாமே வந்து பேரூட்ட சத்துக்கள். இப்போ வந்து நீங்க டி ஏ பி போடுறீங்க அப்படின்னா அதுல வந்து நைட்ரஜன் கலந்துருக்கு. அப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு மூட்டை டி ஏ பி போடுறீங்கன்னா அதுக்கு நீங்க ஒரு இருபதுலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோ யூரியா அதோட கலந்து போட்டா போதும். ஒரு பதினஞ்சு கிலோ டிஏபியில் கலந்து போட்டா போதும். காரணம் என்னன்னா ஏற்கனவே அதுல பதினெட்டு பர்சன்டேஜ் வந்து நைட்ரஜன் வந்து கலந்துருக்கு. அதே சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்ல வந்து பாத்தீங்கன்னா அது வந்து தனியாக தான் இருக்கு, பதினாறு பர்சன்டேஜ் மட்டும்தான் இருக்கு. அப்ப ஒரு மூட்டை சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் ஐம்பது கிலோ மூட்டை போடுறீங்கன்னா அதோட முப்பது கிலோ நைட்ரஜன் அதை கலந்து நீங்க போடணும். அப்பதான் ஈவன் ஆகும். ஏன்னா இதுக்கு போடுறத இதுக்கு போடக்கூடாது. அதே மாதிரி நீங்க டி ஏ பி போடும்போது அதிகப்படியான நைட்ரஜன் போடக்கூடாது. ஏன்னா பூச்சிகள் வந்து தாக்குறதுக்கு வந்து நம்ம அதிக நமக்கு வந்து நிலை வந்து பூச்சிகள் தாக்குறது அதிக வந்து நம்மளே வழி வகுக்கக்கூடாது. அதே மாதிரி சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்ல வந்து இரண்டாம் நிலை சத்துகள் இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சல்பர் கண்டென்ட் வந்து ஒரு பதினோரு பர்சன்டேஜ் அதுல வந்து இருக்கு. ஆனா டைஅமோனியா பாஸ்பேட் டிஏபில அது இல்லை. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த பேரூட்டு சத்துகள் எப்ப கொடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆரம்ப நிலையில வேர் பிடிக்கிறதுக்கும் தண்டு நல்லா வளர்றதுக்கும் அது மணிகள் வந்து பிடிக்கணும் பிடிக்கிற பிடிக்கிறதுக்கும் இந்த பேரூட்ட சத்துக்கள் வந்து தேவை. அப்ப மணிகள் பிடிக்கிற வரைக்குமே இந்த பேரூட்ட சத்துக்கள் வந்து நம்ம பயன்படுத்தணும். ஆரம்ப நிலையில வந்து அதிகப்படியா நடத்தணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் சாயல் தன்மை உள்ள மண்ணா இருக்கு, உப்புத்தன்மை உள்ள மண்ணா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு டிஏபியை கொஞ்சம் டிஏபியை அவாய்ட் பண்ணிட்டு சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டா பயன்படுத்தும். இல்ல சாயல் தன்மை இல்லை என் வயல்ல அப்படின்னா அதுல வந்து டிஏபி பயன்படுத்துங்க. சாயல் தன்மையில உப்புத்தன்மை வந்து அதிகமா இருக்குன்றது காரணம் என்னன்னா இந்த பாஸ்பரஸ் சத்தானது நம்ம நம்ம வயல்ல வந்து உரம் போடுறோம். நம்ம உரம் போடுற உரத்துல எந் அந்த உரம் எந்த இடத்துல உழுதோ, டிஏபியை சொல்றேன், டிஏபி இல்ல சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டா, அது அந்த வயல்ல எந்த இடத்துல உழுதோ அந்த இடத்த மட்டும்தான் அது வேலை செய்யும், பரவாது. அது படுற இடம் மட்டும்தான் வேலை செய்யும். எக்ஸாம்பிள் பாருங்க, நம்ம டிஏபி போட்ட வயல்ல வந்து பாத்தீங்கன்னா எங்கேயாவது உரம் சரியா உழாத இடம் வந்து பயிர் கிளம்பிருக்காது. இது எல்லா விவசாயிகளுக்கும் தெரிஞ்சிருக்கும். பயிர் வந்து உட்காந்துருக்கும், இல்லை அப்படியே தனியா ரவுண்டா மஞ்சள் அடிச்ச மாதிரி இருக்கும். மருந்து போட்ட இடம் தனியா இருக்கும் நம்ம வயல்ல. நம்ம ஆட்கள் மருந்து போடாத ஒரு இடம் சில இடத்துல அப்படியே பயிர் குன்றி போய் பயிர் கிளம்பாம இருக்கும், உங்களுக்கு தனியா தெரியும். காரணம் என்னன்னா இந்த பாஸ்பரஸ் சத்து மட்டும் என்னைக்கும் நீங்க போடுற இடத்த விட்டு நவரவே நவராது. நீங்க எந்த இடத்துல போடுறீங்களோ அந்த இடத்துல மட்டும்தான் அது வேலை செய்யும். அது பரவி பக்கத்துக்கெல்லாம் போகாது. இந்த பயிருக்கு போட்டீங்கன்னா இந்த பயிர் மட்டும்தான் கிளம்பும். பக்கத்துல உழலன்னா அந்த பயிர் கிளம்பாது, அது தனியா தெரியும். அதே மாதிரி எப்பயுமே பாஸ்பரஸ் சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டா இருக்கட்டும், டிஏபியா இருக்கட்டும், தனியா பயன்படுத்தாதீங்க. ஏன்னா இது கரைஞ்சி பயிர் எடுத்துக்க பல காலம் ஆகும். அவ்வளவு சீக்கிரம் இது கரையாது. இது கரையாத தன்மையில தான் இருக்கும். அதனால இதனோட இந்த வேம் அந்த மாதிரி குருணைகளை பயன்படுத்துங்க. இதெல்லாம் வந்து சீக்கிரம் பயிர்கள் எடுத்துக்கிறதுக்கு, பயிர்கள் எடுக்கிற வகையில இதை மாத்தி சீக்கிரம் எடுக்க வைக்கும். அதனால இந்த டிஏபியோ சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டை தனியா பயன்படுத்தாதீங்க. அதே மாதிரி பேரூட்ட சத்துக்கள் தான் பயிர்களுக்கு மிக மிக இன்றியமையாது. அதுல வந்து பாத்தீங்கன்னா தழை சத்து, மணி சத்து, சாம்பல் சத்து, இந்த மூணு சத்து தான் மிக இன்றியமையாத சத்து. உங்களுக்கு பழசுலேயே அப்போ பழமொழி மாதிரி சொல்லியிருப்பாங்க, தழை பிடிக்கிற வரைக்கும் தழை சத்து, மணி பிடிக்கிற வரைக்கும் மணி சத்து, சாம்பல் ஆகுற வரைக்கும் சாம்பல் சத்து தேவை அப்படின்ற வரைக்கும் அப்படின்றது ஒரு இது இருக்கு. சரி விவசாயிகளே, நான் ஓரளவுக்கு சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி விவசாயிகளே.